நீங்கள் இந்த பிறந்த நாளை எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்டோட சேர்ந்து கொண்டாடுற இந்த தருணத்தில் உங்களோட மனைவி வந்து எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்களோட ஒரு சில வார்த்தையை கதைச்சு கொள்ளுங்க.
ஹலோ, தேங்க்ஸா எல்லாத்துக்கும்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்க. ரோஷான்.
ரோசான். உங்களுக்கு நேற்றைய முன்தினம் நடந்த பர்த்டேக்காக உங்களுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே,
யாராக இருக்கும்?
ஸ்ரீலங்காவில் இருந்தால் இல்லாட்டி
ஸ்ரீலங்காவிலேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாடுலேருந்தும் வந்திருக்கலாம். உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு முறை உங்களை வாழ்த்தோணும்னு சொல்லி கிஃப்டை ரெடி பண்ணி இருக்கிறாங்க. நீங்கள் திடீரென்று இத்தாலிக்கு போனதால் ஒரு தினம் ஒரு ரெண்டு தினம் தள்ளி இந்த கிஃப்ட் வந்து உங்கள்கிட்ட சேர்ந்துருக்குது.
ஓகே
ஸோ யாராக இருக்கும்?
ஒய்ஃபாக இருக்கும் நினைக்கிறேன்.
உங்கள் ஒய்ஃபின் பேர்?
டினுஷியா. ஆ,
வேறு யாராக இருக்கும்? அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே. உங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு வேண்டப்பட்ட உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு முறை நேரடியாக உங்களை வாழ்த்தாமல் மறைமுகமாக வாழ்த்தணும்னு சொல்லி தங்களோட அன்பை உங்களுக்கு வழங்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
ஒய்ஃபை தவிர வேறு யாராக இருக்கும்?
சரி, உங்களுக்கு வந்திருக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஓகே,
முதலாவதாகவே I love you என்று சொல்லிக்கொண்டு ரெட் ரோஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
thank you.
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்?
Wife தான்.
ரோ ரோஸ் தந்து ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு உரிமை உள்ள ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது இந்த கிஃப்ட் வந்து.
ஓகே,
ஆனால் நீங்கள் சொன்ன ஆள்கிட்டேருந்து வர இல்லை. ஆனால் இந்த கிஃப்ட் வந்து அனுப்பினாக்க பிறகு கவலைப்படக்கூடாது, தங்களை கெஸ் பண்ணலையேன்னு சொல்லி. சில வேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் யாராக இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இல்லை.
சரி, ஃப்ரெண்ட்ஸாக கேள்விப்பட்டால் கட்டாயம் கோவிக்க போகிறாங்க.
இல்லை, அதாவது வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் செய்யற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அவங்களெல்லாம் வேறு மாதிரி தான் செய்வாங்களா? அதான் யோசிச்சேன்.
சரி, ஓகே, உங்களுக்கு அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
Thank you.
இந்த இனிமையான நாளில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் இனிப்பாக அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள் யாராக இருக்கும்? உங்களுக்கு தொடர்ச்சியாக கிஃப்ட்டுகள் வந்து தாரக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் அந்த பர்சனை கட்டாயம் கண்டுபிடிச்சாகணும்.
கேளா போயா
சரி, கீழாக இருந்தால் யாராக இருக்கும்?
கேளா, இந்த பழைய எக்ஸன் நிறைய இருக்குமே.
அப்படியா? அப்போ அவங்கெல்லாம் யாரையாவது ஒரு ஆளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படியா?
அது ஒரு லிஸ்ட் இருக்கு சொல்லிட்டு அப்படியே சி, அப்படி ஒருத்தர் சரி சான்ஸ் இல்லை. நம்மள ஒய்ஃபாக தான் இருக்கும்.
ஆனால் அவங்ககிட்டேருந்து வர இல்லை. ஆனால் ஒரு லேடிகிட்ட இருந்து வந்திருக்குது. சில வேளை உங்களோட லைஃப்லேருந்து கடந்து போன ஆளாக இருக்கலாம். சில வேளை எதிர்கால லைஃப்பில் வந்து சேர இருக்கிற ஆளாக இருக்கலாம். ஆனால் இந்த கிஃப்ட் அனுப்பினால் உங்களுக்கு வெட்டிங் ஆனதுன்னு கூட சொல்லலை, கிஃப்ட் வந்து டெலிவரி பண்ண சொன்னாங்க. ஸோ இங்கே வந்த அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது உங்களுக்கு வெட்டிங் நடந்துட்டேன்னு சொல்லி.
சரி, உங்களோட சகோதரங்கள்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
அக்கா மட்டும்தான் இருக்கிறா, அக்கா செய்திருக்காது.
சரி, உங்களுக்கு வந்திருக்க தொடர்ச்சியா கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே thank you.
இந்த கிஃப்ட்ல என்ன இருக்குமென்று எதிர்பார்க்குறீங்க?
ஒரு டிஷர்ட் நல்ல டிஷர்ட்
ம் சரி, என்ன கிஃப்ட் அனுப்பினாங்க சொல்லியிருக்காங்களா என்னது அனுப்புகிறோம்னு சொல்லி?
இல்லை.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளை கலர் ஷர்ட் வந்திருக்குது. உங்களுக்கு வெள்ளை கலருண்டா ரொம்ப பிடிக்குமா? நீங்கள் வெள்ளை தான் உங்களுக்கு நிறைய எல்லா விதத்துக்குமே நீங்கள் வெள்ளை விரும்புவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதால எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள் யாரா இருக்கும்? உங்களோட உரிமையை எடுத்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பார்த்து அதுவும் பிடிச்ச கலர் பிடிச்ச பொருட்கள்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க எங்களோட சேர்ந்து.
ஓகே, ஒய்ஃப் இல்லைன்றீங்க, இப்போ வேறு யார் இருக்கும்?
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
Thank you.
இதில் என்னவா இருக்கும்?
மேபி வாட்சாக இருக்கலாமோ?
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
கொஞ்சம் டவுட் தான், கெஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
சரி, இதில் வந்து உங்களுக்கு இப்போ வெயிலுக்கு பாவிக்கிறதுக்காக சொலே கண்ணாடி வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
தந்திருக்கான்.
இப்போ சொல்லுங்கள் யாரா இருக்கும்? உங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பிடிச்ச கலர் பிடிச்ச காலநிலைக்கு ஏற்ற கண்ணாடி என்று சொல்லி எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
பிரச்சனை என்ன பிரச்சனைடா, பேர் சொல்லி இல்லைலாம் அப்புறம் அந்த ஆள் இல்லைன்னு சொல்லி வீடியோவில் தெரிஞ்சிருப்பேன். அதுதான் பிரச்சனை.
அப்ப அப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க லிஸ்டில், யாரை சொல்றேன்னு யோசிக்கிறீங்க.
அதான் யோசிக்கணும். இல்லை அப்புறம் ஒரு ஆள் தெரிஞ்சு ஒரு ஆள் தெரியாட்டி வந்து பிரச்சனையா போயிடும்.
பட் இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க சொன்னாங்க எப்படியாச்சும் உங்கள்ட வாயால தன் பேரை சொல்லிடணும், தன் அன்பை வந்து அவங்களாவே ஏற்றுக்கொண்டுடணும், நீங்களா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அடுத்ததா பார்ப்போம். உங்களுக்கு எல்லா நட்ஸும் சேர்த்து ஒரு பாஸ்கெட்ல கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நட்ஸ்ண்டா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். எல்லா விதமான நட்ஸையும் சேர்த்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்? எல்லா விஷயமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ நீங்க தான் சொல்லணும் யாரான்னு சொல்லி.
ஹண்ட்ரட் பர்சன்டாக ஒய்ஃப் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
சில வேளை ஒய்ஃபாகவும் இருக்கலாம், பட் அதை தாண்டி வேறு ஒரு ஆளாகவும் இருக்கலாம்.
ஒய்ஃப் தான், வேறு யாருமே செய்ய சான்ஸ் இல்லை.
சில வேளை நீங்கள் யாரையும் சொல்லி ஒய்ஃபிட்ட மாட்டிக்கொள்வீங்கன்னு யோசிக்கிறீங்களோ தெரியல. பட் அவங்ககிட்டேருந்து வரலன்னு நாங்கள் நினைக்கிறோம். அனுப்பின பர்சன் வந்து கவலைப்பட போகிறாங்க தங்களை சொல்லலைன்னு சொல்லி. சில வேளை அனுப்பினால் வந்து உங்களோட எதிர்கால லைஃப்பில் உங்களோட சேர போகிற ஆளாக இருக்கலாம், உங்களை விரும்பி கொண்டிருக்கிற ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை உங்களோட நட்பில் இருக்கிற ஒரு ஆளாக கூட இருக்கலாம். சரி, உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
இது ஷூ இருக்க மாட்டேங்கணும்.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி ஷூ வந்திருக்குது. எங்களுக்கே இப்போ டவுட்டாக இருக்குது. ஒரு சில கிஃப்டை வந்து நீங்கள் சரியாக சொல்லிட்டு வாரீங்க. ஸோ அனுப்பினாங்கள் பர்சனலாக உங்களுக்கு சொல்லியிருக்க கூடுமோன்னு சொல்லி.
இல்லை சொல்லல.
சரி, இப்போ சொல்லுங்கள் யாராக இருக்கும்?
இருக்கும் பார்க்க தாண்டி வேறு ஒருத்தரும் இல்லை. என்னென்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், நான் இந்த டேட்டில் நான் எப்பயுமே பர்த்டேக்கு நான் நிற்கிறதே இல்லைங்க. ஸோ
அதுவும் ஷூ கூட ஒயிட்டில் தான் எடுக்கணும்னு சொல்லி எடுத்துருக்குறாங்க. உங்களோட கலர் மேட்ச் வெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கிறாங்க. சரி, இதையும் தொடர்ந்து அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதில் என்ன இருக்கும்?
டிஷர்ட்
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பியும் ஒயிட் டிஷர்ட் வந்திருக்குது.
எல்லாமே ஒயிட்ல வர.
ஒயிட்லேயே எல்லாமே வந்துட்டு இருக்குது. சரி, என்னத்துக்காக உங்களுக்கு ஒயிட் பிடிக்கும்? இந்த அவங்களுக்காக அந்த ரீசனையும் நாங்கள் கேட்டுடுவோமே.
ஒயிட் வந்து எப்பயுமே ரிச்சாக இருக்கும். வீடே நான் ஃபுல்லாக குசின்ல இருந்து எல்லாமே ஒயிட் தான் வச்சேன். ஸோ அப்போ அதில் அதால தான் ஒயிட் கூட பிடிக்கும்.
ஓகே, இப்போ உங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே சரியாக செஞ்சுட்டு போகிறாங்க. சரி, அடுத்ததாக உங்களோட பர்த்டேக்கு ஸ்பெஷலாக ஒரு கேக் கொண்டு ரெடி பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே my லவ்ன்னு சொல்லி இதய ஷேப்பில் அதை விடவும் நிறைய இதயத்தை அள்ளி அனுப்பியிருக்கிறாங்க.
ஐயோ
ஸோ யாராக இருக்கும்? அது ரெட் வெல்வெல் கேக் தான் அனுப்பணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
அது ஒயிட் தான், அவங்க மட்டும் தான் தெரியும்.
சில வேளை வேறு யாருக்குன்னு தெரிஞ்சிருந்தா
இல்லை அதான்
பர்சனலாக நீங்கள் வேறு யாரோடையும் கதை கேட்க ஷேர் பண்ணியிருந்தா.
இல்லை இல்லை அவங்க தான், வேறு ஒருத்தரும் இல்லை.
ஏன்னா உங்களுக்கு இந்த கேக் பிடிக்குமெண்டா அவங்களுக்கு தெரியுமா?
ஓ, அவங்கள தான் தெரியும்.
அவங்கள தவிர வேறு யாருக்குமே தெரியாது.
இல்லை தெரியாது.
சுவர். ஆனால் பர்சனலாக உங்களோட உங்களை தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது. உங்களுக்கு என்ன கேக் பிடிக்குமென்று சொல்லி அவங்க சொல்லி ரெடி பண்ணியிருக்கிறோம். சரி, இவ்வளோ குழப்பத்தோட கடைசியாக வந்திருக்க கிஃப்டை பார்ப்போம். இந்த கிஃப்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கு முன்னே யாரா இருக்குமென்று ஃபைனலாக சொல்லுங்க.
ஓகே,
சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
நீங்கள் பெரிய ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே.
சில வேளை இவ்வளோ கிஃப்டையும் வந்து அனுப்பினாலும் பேரை நீங்கள் சொல்லாம விட்டா இவ்வளோத்தையும் பார்த்து பார்த்து அனுப்பினதுக்காக அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. ஸோ வடிவா நிதானமாக யோசிச்சு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
நிமிஷா தான், அவ தவிர ஒரு ஒருத்தரும் இல்லை.
இங்கே பிரான்ஸ்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஃப்ரான்ஸ்ல இருந்து சேர்ந்து வந்திருந்தா மேபி ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் பேருன்னு சொன்னால் அப்புறம் மாட்டிடுவேன், அதில் ஒரு ஆள் இல்லாட்டி
சரி, இல்லாட்டா ரெண்டு பேர்ட்ட பேரையும் சொல்லிடுங்களேன். இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, அந்த ரெண்டு பேரையும் சொல்லிடுங்களேன்.
அப்புறம் இது அப்புறம் ஒய்ஃபுக்கு பார்த்தா அப்புறம் அவ பிரச்சனையா இருக்கும். அதான்
சரி, ஓகே. சரி, இந்த ஃபோ இது வந்து நார்மலாக ஃபோட்டோ ஃப்ரேம்ன்ற எல்லாருக்குமே தெரியும். இதில் என்ன ஃபோட்டோ இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
மேபி இந்த வெட்டிங்க்கு வெட்டிங் ஃபோட்டோ.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி.
ஓகே
சரி, இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கூட வெள்ளையில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் இருக்க ஃபோட்டோ கூட வெள்ளையில் இருக்குது. அதை விட சின்ன சின்ன ஃபோட்டோன்னு சொல்லி உங்களோட நினைவுகளை சேர்க்கிற விதத்தில் ஒரே ஃப்ரேமிலேயே நிறைய நினைவுகளை சேர்க்கிற வகையில் இந்த ஃப்ரேம் ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இதில் எதுவும் புழு இருக்குது அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு?
அவ தான், அவ தவிர ஒரு ஒருத்தரும் இல்லை.
வேறு யாருமே இல்லை, அவங்க தான்.
அவ தான், அவங்க தான்.
ஆனால் அவங்க இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சி அவங்க தான்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய மனைவி தான் இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்காக பார்த்து பார்த்து ரெடி பண்ணி இருக்கிறாங்க.
ஓகே,
உங்களுடைய கல்யாணம் திருமணம் ஆகி எவ்வளோ காலம்?
இப்போதான் one month.
One month. One மந்த்லேயே உங்களோட பர்த்டே வந்து வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி நல்ல ஒரு அதிரடி ஒன்று கொடுத்துருக்குறாங்க இந்த இடத்துல.
ஓகே,
எதிர்பார்த்தீங்களா உங்களோட ஒய்ஃப் வந்து உங்களுக்காக எப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்வாங்கன்னு சொல்லி?
லைட்டாக இருந்துச்சு. இப்படி சர்ப்ரைஸாக செய்கிறேன்டா வந்து வேற ஒருத்தர் செய்ய மாட்டாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டீங்க, நான் சொன்னதான் இல்லையேண்டு.
சரி, சந்தோஷமா இந்த இடத்துல உங்களோட ஒய்ஃப் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒழுங்கு செஞ்சது.
கண்டிப்பாக
அப்போ ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thanks பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்.
ஓகே
ஃப்யூச்சர் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ஓகே, சரி. நீங்கள் ஒரு மாதம் திருமணம் ஆகி ஒரு மாதம் ஆயிருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் வெகு சீக்கிரம் வந்து ஒன்றா சேரணும், அவங்க இங்கே வரணும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து சிறக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம்.
நன்றி அண்ணா,
அதோட இந்த பிறந்த நாள் தினத்தில் உங்களுடைய மனைவி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நீங்கள் இந்த பிறந்த நாளை எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்டோட சேர்ந்து கொண்டாடுற இந்த தருணத்தில் உங்களோட மனைவி வந்து எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்களோட ஒரு சில வார்த்தையை கதைச்சு கொள்ளுங்க.
ஹலோ, தேங்க்ஸா எல்லாத்துக்கும். ஓகே, நான் தெரியாதா, நான் நீர் நிற்க மாட்டேன்னு தெரியும் தான் நமக்கு பிறகு அந்த டேட்டில் செய்ததுக்கு. சரி, ஓகே, நான் முடிச்சுட்டு அடிக்கிறேன் நமக்கு.
Thanks மட்டும்தானா?
okay, thanks thanks.
சரி
Okay okay okay,
சரி, இதே சந்தோஷத்தோட உங்களோட குடும்ப வாழ்க்கை செழிக்கணும். இதே பிறந்த நாள் போல அடுத்த பிறந்த நாளில் நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய மனைவியோட நிற்கணும். அதே இடத்துல நாங்கள் உங்களை சந்திக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.
நன்றி, thanks அண்ணா.